Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பிலிப்பீன்ஸில் வத்திக்கான் வெளியுறவுச் செயலரின் 5 நாள் பயணம். பிலிப்பீன்ஸ் நாட்டில் அரசு உயர் அதிகாரிகளைச் சந்திப்பது, பிலிப்பீன்ஸ் ஆயர்களின் ஆண்டு நிறையமர்வு கூட்டத்தில் பங்கேற்பது போன்றவைகளில் கலந்து கொள்ளும் பேராயர் கல்லகர் நாடுகளுக்கான வத்திக்கான் வெளியுறவுத்துறையின் செயலர் பேராயர் பால் ரிச்சர்ட் கேலகா அவர்கள் பிலிப்பீன்ஸ் நாட்டில் 5 நாள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். பிலிப்பீன்ஸ் நாட்டில் சிறப்பிக்கப்படும் திருத்தந்தையர் தினம் என்ற கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதோடு அரசு உயர் அதிகாரிகளைச் சந்திப்பது, பிலிப்பீன்ஸ் ஆயர்களின் ஆண்டு நிறையமர்வு கூட்டத்தில் பங்கேற்பது போன்றவைகளிலும் கலந்து கொள்ளும் பேராயர் கல்லக்கர் இம்மாதம் 6ஆம் தேதி வத்திக்கான் திரும்புவார். ஜூலை 1 தேதி துவங்கிய திருப்பீட வெளியுறவுச் செயலரின் பிலிப்பீன்ஸ் நாட்டு பயணம் புனிதர்கள் பேதுரு மற்றும் பவுலின் திருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக மணிலாவின் திருப்பீட தூதரகத்தில் இடம்பெற்ற திருத்தந்தையர் தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டதோடு தொடர்ந்தது. ஜூலை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பிலிப்பீன்ஸ் அரசுத் தலைவர் பெர்டினன்ட் மார்க்கோஸ் ஜூனியர், வெளியுறவுத்துறை செயலர் என்ரிக் மனாலோ ஆகியோரைச் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார் வத்திக்கான் வெளியுறவுத்துறை செயலர் பேராயர் கல்லகர். ஜூலை 3ஆம் தேதி வட மிந்தனாவோ பகுதியிலுள்ள மலாய்பலாய் என்ற இடத்தில் நடக்கும் பிலிப்பீன்ஸ் ஆயர்கள் அவையின் ஆண்டு நிறையமர்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பேராயர் அதற்கு அடுத்த நாள், அதாவது ஜூலை 4ஆம் தேதி ஆயர்களுடன் இணைந்து மலாய்பலாயின் திருக்காட்சி துறவு மடத்தில் திருப்பலி நிறைவேற்றுவார். தன் பயணத்தின் இறுதி நாளான ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிலிப்பீன்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடன் இணைந்த மணிலாவின் வெளியுறவு சேவை நிறுவனத்தின் கலந்துரையாடலிலும் கலந்து கொள்வார் பேராயர் கல்லகர்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.